ஆதார பாதாளம் பெயர அடி பெயர மூ தண்ட முகடது பெயரவே ஆடரவ முடி பெயர எண்டிசைகள் பெயர எரி கவுட்கிரி சரம் பெயரவே வேதாள தாளங்களுக் கிசைய ஆடுவார் மிக்க பிரிய படவிடா விழி பௌரி கௌரி கண்டுள மகிழ விளையாடும் விஸ்தார நிறுத்த மயிலாம். மாதானு பங்கியெனு மாலாது சகோதரி மகீதரி கிராத குலிமா மறைமுனி குமாரீசா ரங்க நந்தனி வந்த வள்ளிமணி நூபுர மலர் பாதார விந்த சேகர நேய மலரும் உட்பலகிரி அமர்ந்த பெருமாள் படை நிருதர் கடகமுடை பட நடுவு பச்சை பசுந்தோகை வாகை மயிலே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வந்து மாதானுபங்கி, மாதானுபங்கினா யாருன்னா திருவள்ளுவர். திருவள்ளுவர் யாருன்னா பிரம்மா. நம்மளெல்லாம் படைக்கிறாங்க இல்லைங்களா, அவர் வேற யாரும் இல்ல, திருவள்ளுவர் தான். திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் வந்து பிரம்ம ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த நீங்க திருக்குறளை சூப்பரா படிச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, அதுபடி வாழ்றீங்க அப்படின்னா நீங்க ஒரு பிரம்ம ஞானி ஆயிடுவீங்க. இதுதான் சிம்பிள். ஓகேங்களா? அப்ப அந்த பிரம்மா, இப்ப நீங்க திருவள்ளுவரை கும்பிட்டாலே பிரம்மாவை கும்பிட்ட மாதிரி, திருக்குறள் படிச்சாலே பிரம்ம ஞானத்தை உள்ள எடுத்துக்கிட்ட மாதிரி. அப்ப அந் அப்பேற்பட்ட திருக்குறள், அந்த திருக்குறளோட மொழி தமிழ், அந்த தமிழுக்கு நாயகன் நம்ம முருகன். அவரு வந்து என்ன மாலை அணிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீலோத்பவம் அப்படின்ற மாலையை அணிஞ்சிட்டு இருக்கார். அந்த மாலை யார் சூடி கொடுத்ததுன்னா அவங்களுடைய மனைவி வள்ளி தாயார். வள்ளி தாயார் சூடி கொடுத்த மலரை தான் நம்மளுடைய முருகன் அணிஞ்சிட்டு இருக்கார். சரி, இந்த வள்ளி தாயார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருவள்ளுவருடைய தங்கை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? திருவள்ளுவர் பிரம்மன், பிரம்மனுடைய தங்கை யாரு? நம்மளுடைய வள்ளி தாயார். அவங்கள தான் வந்து முருகன் மணக்கின்றார் அப்படின்னு சொல்றாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த மு இந்த முருகனையும் அவருடைய மனைவியான வள்ளி தாயாரையும் சுமக்கின்றது, சுமக்கிறது இல்லை, தூக்கிட்டு பறக்கிறது யாருன்னா நம்மளுடைய மயில். இந்த மயில் வந்து என்னன்னா, இந்த மயில் போருக்கு போகும்போது அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன், அது வந்து ஒரு காலை எடுத்து வைக்கும் போதே பாதாளம் எல்லாம் பெயரும், அடி பெயரும், முடி பெயரும். அடினா வந்து நம்மளுடைய பாதாளம், முடினா வந்து வானலோகம், எல்லாமே அதிரும். அப்பேற்பட்ட பலமுடைய சக்தியுடைய மயில். சரிங்களா? அந்த மயிலுக்கு, அந்த மயில் ஆடும்போது என்ன ஆகுமா, நம்மளுடைய ஆடலுக்கு அரசரான நடராஜர் என்ன பண்ணுவாராம், அதை பார்ப்பாராம். அது பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாராம். அதே மாதிரி நம்மளுடைய முருகனுடைய தாயார், அதாவது கௌரி தாயார், அவங்களுடைய சக்தியும் அந்த முரு அந்த மயிலுக்குள்ள இருக்கு. அதனாலதான் அந்த மயில் நம்மளுடைய முருகனை தூக்கிட்டு போகுது. தாய் இல்லைங்களா, அதனால தூக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. அந்த அந்த மயில் நடனம்ன்றது நடராஜருடைய நடனத்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க இந்த பாட்டுல. மிக்க நன்றி.